உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
என்ன சொல்றது, பேசலாமா?
பேசலாம் பேசலாம்.
இன்னைக்கு என்ன?
இன்னைக்கு பிரதமருடைய பதினொன்று ஆண்டுகால சாதனைகளை பற்றி மக்கள்கிட்ட எப்படி எடுத்துட்டு போறது அப்படின்றதுக்காக இந்த விழிப்புணர்வு விழிப்புணர்வு கூட்டத்தை நடத்தியிருக்கோம். அடுத்த கட்டமாக மண்டல்ல, கிளையில, தெரு தெருமுனை பிரச்சாரங்கள், திண்ணை பிரச்சாரங்கள்னு எடுத்துட்டு போகணும் அப்படின்றது எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கு.
மேடம், பதினோரு ஆண்டு கால இந்த வளர்ச்சி மக்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு செய்யறீங்கிறத பத்தி இந்த கூட்டம் நடந்ததா சொல்றீங்க. கடந்த காலங்கள்ல பிஜேபியில நிறைய குற்ற பின்னணியில இருக்கிறவங்க வந்து இருக்கிறதுனால அது வந்து பிஜேபியோட மிகப்பெரிய பின்னடைவுன்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கு மேல நிறைய இடத்துல ரெண்டு ரெண்டு கோஷ்டி மூணு கோஷ்டின்னு பிஜேபியில இருக்கு. இந்த சூழல்ல நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப பேசுறீங்க இருபத்தி ஆறுல நம்ம தான் கோட்டையில கொடி ஏத்த போறோம்னு சொல்றீங்க, எப்படி ஏற்படுறீங்க?
குற்ற பின்னணி இருக்கக்கூடியவர்கள் எல்லா கட்சியிலையும் இருக்கதான் செய்யறாங்க. அப்படி குற்ற பின்னணியில இருக்கிறவங்க தப்பு தவறு பண்ணி வராங்க அப்படின்னா அவர்களை உடனடியா உடனடியாக கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கக்கூடிய தெம்பும் தைரியமும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் இருக்கு. ஏன்னா இதற்கு முன்னாடி பல விஷயங்களை நம்ம பார்த்திருப்போம். போதைப் பொருளா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் அதுல ஈடுபட்ட போது கூட அவங்களுடைய கட்சியை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் எந்த கட்சிக்குமே இல்லை, முக்கியமாக ஆளும் கட்சிக்கு இல்லை. எந்த ஒரு குற்ற பின்னணியோ எந்த ஒரு மக்களுக்கு எதிராக செய்யக்கூடிய விஷயங்கள் மாநில தலைமைக்கு தெரிய வரும்போதும் உடனடியாக பாரதிய ஜனதா கட்சியில நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க.
மேடம், அதாவது விஜயோட தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுக கூட்டணியில் இணையத்துக்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும், இதுல வந்து அது பிஜேபியும் அதுக்கான பிஜேபி முக்கிய பிரமுகர்கள் அது ஈடுபடுறதா ஒரு தகவல் வந்துருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
கூட்டணியை பத்தி முடிவு பண்ண வேண்டியது மத்திய தலைமையும் மாநில தலைவரும் தான் தவிர நாங்க கிடையாது, மாநில நிர்வாகிகள் கிடையாது. ஒண்ணு. இன்னொன்னு, விஜய் அவர்கள் அதிமுக கிட்ட பேசுறாங்க அப்படின்னா நீங்க விஜய் விஜய் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவங்க கிட்ட கேட்கணும், இல்ல அதிமுக கட்சியை சார்ந்தவங்க கிட்ட கேட்கணும். நான் எங்க கிட்ட கேட்டா நாங்க என்ன சொல்ல முடியும்?
அப்ப விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வர்றதை பிஜேபி விரும்பலன்றீங்களா?
நாங்க அப்படி சொல்லவே இல்லையேங்க. நாங்க என்ன சொன்னோம், அவங்க வந்து கூட்டணியில பேசுறாங்க அப்படின்னா அந்த ரெண்டு கட்சியை சார்ந்தவர்கள் தான் அதுக்கு கருத்து சொல்லணுமே தவிர நாங்கள் சொல்லக்கூடாதுன்றத சொல்றோம். இன்னொன்னு வந்து கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தேசிய தலைமையும் மாநில தலைவர் அவர்களும் தான் முடிவு பண்ணுவாங்களே தவிர மற்ற நிர்வாகிகளுக்கு அதுல எந்த ஒரு பங்களிப்பும் கிடையாதுன்னு சொல்றேன்.
Thank you.
சும்மா வேலை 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 வெட்டி இல்லாம நட்டாரு கிடையாது. அவ்வளோ பேர் போறாங்க, தெருவுல போறாங்க, அவங்களுக்கு நிழல் வேணும், தண்ணி இது குளம் வெட்டினாங்க. எதுக்கு குளம் வெட்டினாங்க? அவங்களுக்கு மக்கள் பயனடைக்கிறதுக்கு. அப்போ இந்த ஒவ்வொரு திட்டமும் மக்களை எப்படி போய் சேர்க்கிறது, அதனால மக்களுக்கு என்ன பயன்? நீங்க இந்த பயன் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் சொல்றீங்க, பிரதமர் வந்து இதை பண்ணாரு, இதய நோய்க்கு கொடுக்கணும், கிட்னிக்கு கொடுக்கணும், நிறைய நோய்களுக்கு ஜெனரிக் மெடிசன் கம்மி விலையில கொடுத்துட்டு இருக்காரு பிரதமர். ஏன் மக்கள் கஷ்டப்படக்கூடாது? ஆனா இவங்க என்ன பண்றாங்க, போதை பொருள் ஆன்லைன்ல கிடைக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டுல சப்ளை ஆகுது. அப்போ நீங்க மக்கள் கிட்ட போகும்போது சொல்ல வேண்டிய விஷயம், உங்களுடைய பிள்ளைகள் நல்லபடியா வளர்ந்து நல்லா
நம்மளுக்கு. ஆனால் நம்மளுக்கும் தெரியாது. சரி, அஹ் நிறைய விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை நான் ஒரு நாலஞ்சு பாயிண்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் அதை சொல்லியிருப்பாங்களா தெரியல எனக்கு. உம், சொல்லியிருந்தாங்கன்னா இது எக்ஸ்ட்ரா எடுத்துங்க. பொதுவாக ஒரு சமுதாயம் வளரணும் அப்படின்னு சொன்னால்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.